ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்று இன்றைக்கி கருப்பு சுண்டல் குழம்பும் கருப்பு sundalmasala தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் கருப்பு சுண்டலை வேக வச்சு எடுத்திருக்கேன். தனியாக குழம்புக்கும் எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. தேங்காய், ஒரு பல் பூண்டு, தக்காளி, வெங்காயம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான். இதை வந்து நம்ம அரைக்கணும். மசாலாவுக்கு வந்து தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், சோம்பு ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ரெண்டாக தான் மசாலா அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சுண்டலுக்கு மசாலா அரைச்சிட்டு வந்துடுவோம். தேங்காய் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் சோம்பு, பச்சை மிளகாய், காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய், வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல. மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதே சேம் டைமு நம்ம குழம்புக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பத்து தேங்காய், வெங்காயம், தக்காளி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். இது வந்து நம்ம ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். இங்கே பார்த்தீங்கன்னா சுண்டல் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுலேயே கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் புளிக்கரைச்சலும் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பில் ஏற்றிடலாம். குக்கர் மூட வேண்டாம். நம்ம தேங்காய் அரைச்சி அதில் அப்புறம் ஊற்றணும். இந்த பக்கம் நம்ம குழம்புக்கு கூட்டியாச்சு. அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்துக்கலாம். ஒரே குழம்பாக முடிஞ்சிடும் வேலை. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு கலக்கி கொடுத்து மூடிட வேண்டியதாங்க. அப்புறம் வெறும் தாளிப்பு மட்டும்தான் பாக்கி. இந்த மாதிரி மெத்தடில் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வேகட்டும். குக்கரை மூடி போட்டு மூடி. இந்த பக்கம் மசாலா கருப்பு சுண்டல் தாளிச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் சோம்பு, வெங்காயம், தக்காளி சேர்த்து வதக்கிடலாம். நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வெங்காயம் சேர்த்து தான் போட்டிருக்கேன். அதை நல்லா வதங்கட்டும் பார்ப்போம். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கினா போதுங்க. வேக வச்ச மசாலா கொஞ்சம் தண்ணியோடு தான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள்.
இப்போது அதோட அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறேன். நல்லா அது சுருள வரணும். உப்பும் சேர்த்தாச்சு. நல்லா இருக்கும். இது புளி சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு இந்த மசாலா சுண்டல் பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா சுருண்டு வரட்டும், நம்ம பார்க்கலாம். இது ஒன்று போல் நல்லா சேர்ந்து வரட்டும், பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம இதில் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. சோம்பு, வெங்காயம், தக்காளி, தேங்காய். இதில் அப்படியே சாதம் கூட புரட்டி கொடுக்கலாம் உங்கள் குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ இது ஓரளவுக்கு ரெடி ஆகிடுது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்துட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது. இப்போ அரை ஸ்பூன் மாங்காய் பொடி. மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன், பெரிய ஸ்பூனால். சாரி, அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து கருப்பு மசாலா சுண்டல் ரெடி ஆகிடுது. மாங்காய் போட்டு, மாங்காய் இருந்தால் ஃப்ரெஷ் மாங்காய் இருந்தால் அதையும் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் ஆம்சூர் பொடி சேர்க்குறேன். இப்போ இதை நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு மட்டும்தான் ரெடி ஆகணும், பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழம்பு கொதிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை சேர்த்தாச்சு. கொஞ்சோண்டு சீரகம், 1/4 ஸ்பூன் சீரகம். ஒன்று நம்ம தாளிதம் பண்ணி குக்கரில் வேக வச்சிடலாம். இப்போ குழம்பு ஒரு 2 கொதி கொதிக்கட்டும். இது சாம்பார், இது வந்து உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷன். சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு சூப்பராக கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 2 கொதி வரட்டும், நம்ம இறக்கிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுது. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி குழம்பை ஊற்றிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுது. கருப்பு சுண்டல் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட ஒரு குழம்பும் கருப்பு சுண்டலில் ஒரு மசாலாவும் ரெடி ஆகிடுது. இதையே நம்ம மதியமும் காலையும் வச்சுக்கலாம், தோசை, சப்பாத்தி, இட்லிக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.